தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. புண்ணியம் வேண்டி பஞ்சபூத தலங்களை தேடி அலைந்து பக்தர்கள் பலர் தரிசித்து வருகிறார்கள். ஆனால் கோவில் நகரமாம் மதுரையிலேயே சிவபெருமானின் பஞ்சபூத தலங்கள் உள்ளதை நம்மில் பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அதுவும் இந்த 5 கோவில்களையும் ஒரே நாளில் தரிசிக்கும் வகையில் மிகவும் அருகருகேதான் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. நீர்ஸ்தலம் மதுரை செல்லூரில் உள்ள திருவாப்புடையார் திருக்கோவில், ஆகாயஸ்தலம் சிம்மக்கல் பழைய சொக்கநாதர் திருக்கோவில், நிலஸ்தலம் இம்மையில் நன்மை தருவார் திருக்கோவில், நெருப்பு ஸ்தலம் தெற்கு மாசி வீதி தென் திருவாலவாயர் திருக்கோவில், காற்று ஸ்தலம் தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் திருக்கோவில் என்பதுதான் மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களாகும். அதனால்தான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கி வெள்ளை, ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள் ஆகிய நிறங்கள் கலந்த பஞ்சவர்ண கிளியை மதுரையில் அன்னை மீனாட்சி கையில் வைத்திருக்கிறார். அப்பன் சிவபெருமானும் 64 திருவிளையாடல்களையும் கடம்பவனமாம் இந்த மதுரையிலே நிகழ்த்தியிருக்கிறார். திருவாரூரில் பிறந்தால் புண்ணியம், காஞ்சியில் வாழ்ந்தால் புண்ணியம், காசியில் இறந்தால் புண்ணியம், சிதம்பரத்தில் வழிபட்டால் புண்ணியம், திருவண்ணாமலையை நினைத்தாலே புண்ணியம் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மதுரையில் பிறந்தாலும் மதுரையில் வாழ்ந்தாலும் மதுரையில் இறந்தாலும் மதுரையில் வழிபட்டாலும் மதுரையை நினைத்தாலும் புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்தான். அப்படி புகழ்வாய்ந்த இந்த மதுரை மாநகரில் அமைந்துள்ள அந்த பஞ்சபூத ஸ்தலங்களின் சிறப்புகளையும் இப்பொழுது பார்த்து விடுவோம். நீர்ஸ்தலம் செல்லூரில் உள்ள திருவாப்புடையார் திருக்கோவில். இந்த ஆலயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வடக்கே செல்லூர் என்னும் பகுதியில் வைகை கரைக்கு அருகில் அமைந்திருக்கிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமான திருவாப்புடையார் திருக்கோவில் திருஞான சம்பந்தர் பாடிய இரண்டாவது தலம் என்று சொல்லப்படுகிறது. பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட நான்காவது கோவில் என்றும் போற்றப்படுகிறது. மலைகளில் மேரு, பசுக்களில் காமதேனு, கொடையில் மேகம் என்று இருப்பது போல அதைவிட சிறந்த பெரிய திருவுளம் கொண்டவர் திருவாப்புடையார் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருவாப்புடையாரை தரிசித்தால் மற்ற புண்ணிய ஸ்தலங்களின் மூர்த்திகளை தரிசித்த அனைத்து பலனும் கிடைத்துவிடும் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். இங்குள்ள அன்னை ஸ்ரீ சுகந்த குந்தலாம்பிகை. இந்த கோவிலில் அனுஞ்சை விநாயகர், முருகன், காசி விஸ்வநாதர், நடராஜர் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கிறார்கள். கார்த்திகை மாதத்தில் திருவாப்புடையார் கோவில் சிறப்பு பூஜைகளும் விசேஷ வழிபாடுகளும் நடைபெறுகிறது. இந்த நாளில் திருவாப்புடையாரை வந்து வணங்கினால் சகல செல்வங்களும் வந்து சேரும் என்றும், வீட்டின் தரித்திரம் விலகிவிடும் என்றும், தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சிக்கல்களையெல்லாம் தீர்த்தருள்கிறார் திருவாப்புடையார் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். சிம்மக்கல் பழைய சொக்கநாதர் திருக்கோவில் ஆகாயஸ்தலம். சிம்மக்கல் பகுதியில் உள்ள பழைய சொக்கநாதர் திருக்கோவில் மீனாட்சி அம்மன் உடனுறை சிவபெருமான் கோவிலாகும். இங்கே குபேரன் தன்னிடம் உள்ள செல்வம் மென்மேலும் பெருகுவதற்காக சொக்கநாதரை வழிபட்டு பிரதிஷ்டை செய்த லிங்கம்தான் ஆதி சொக்கநாதர் லிங்கம் என்று சொல்லப்படுகிறது. நவகிரகங்களில் புதன் சொக்கநாதரை வழிபட்டதால் இந்த தலம் புதன் சேத்திரமாகவும் விளங்குகிறது. பழைய சொக்கநாதர் கோவில் என்று அழைக்கப்படும் இந்த கோவிலை வட திருவாலவாய் கோவில் என்றும் அழைக்கிறார்கள். வறுமை, திருமணத்தடை மற்றும் குழந்தை பாக்கியம் பெற இங்கே வேண்டினால் நல்ல பலன்கள் கூடிய விரைவிலேயே கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. இம்மையில் நன்மை தருவார் திருக்கோவில் நிலஸ்தலம். மதுரை மாநகரின் மைய பகுதியில் தெற்கு மாசி வீதி மேலமாசி வீதி இணையும் சந்திப்பில்தான் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில். இந்த கோவில் சிவனும் பார்வதியும் அமர்ந்த திருக்கோலத்தில் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார்கள். இந்த தலம் நிலஸ்தலம், பூலோக கைலாயம் என்றும் வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் மூலவராக சொக்கநாதரும் மத்தியபுரி நாயகியாக அம்மனும் வீற்றிருக்கிறார்கள். உற்சவமூர்த்தி சோமாஸ்கந்தர். தலவிருட்சம் வில்வமரம். இந்த கோவில் மேற்கு திக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. மக்கள் இந்த பிறப்பில் செய்த பாவங்களை சிவபெருமான் இந்த பிறவியிலேயே மன்னித்து நன்மை தருவதால் இந்த கோவிலின் மூலவர் சொக்கநாதரை இம்மையிலும் நன்மை தருபவர் என்று அழைக்கிறார்கள். திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து அம்மனை வேண்டினால் நல்ல வரன் அமையும் என்பதால் அம்மனுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் இது பூமி தலம் என்பதால் புதிய கட்டிடம் கட்டுபவர்கள், புதிய வீடு கட்டுபவர்கள் அனைவரும் இங்கு வந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துச் சென்று தங்களுடைய நிலத்தில் வைத்து பூஜை செய்துவிட்டு கட்டிடம் கட்ட துவங்கினால் கூடிய விரைவில் நல்ல முறையில் கட்டிடம் அல்லது வீடு கட்டி முடிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தென் திருவாலவாயர் திருக்கோவில் நெருப்பு ஸ்தலம். தென் திருவாலவாய் கோவில் அல்லது தென் திரு ஆலவாய் கோவில் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயம் மீனாட்சி அம்மன் உடனுறை சொக்கநாதர் திருக்கோவிலாகும். இங்குள்ள மூலவர் சொக்கநாதர், அன்னை மீனாட்சி. இங்குள்ள சிவன் அளவில் மிகவும் பெரியவர். இது தெற்கு திசைக்கு தலைவனாகிய யமதர்மன் வந்து வழிபட்டு பேறு பெற்ற தலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவில் மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி தலமாகும். திருவிளையாடற் புராண கதைகளில் ஒன்றான மதுரைக்கு எல்லை கட்டிய படலம் நிகழ்வு பெற்ற திருக்கோவில் இதுதான். இந்த கோவில் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளை கூட குணமடைய செய்கிறது. உடல் நலம் பெறுகிற அதிசயமான திருக்கோவில் இது என்று சொல்கிறார்கள். இத்தலத்து அன்னையை வழிபட்டால் திருமண வரம், குழந்தை பாக்கியம் ஆகியவை கிடைப்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. மேலும் கல்வியில் சிறக்கவும், நீண்ட ஆயுள் பெறவும், எடுத்த காரியம் நல்ல முறையில் நடைபெறவும் இந்த தலத்தில் வழிபட்டு செல்கிறார்கள் ஏராளமான பக்தர்கள்.
முக்தீஸ்வரர் திருக்கோவில் காற்று ஸ்தலம். மதுரை நகரில் வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது காற்று ஸ்தலமான முக்தீஸ்வரர் திருக்கோவில். பழமை வாய்ந்த இந்த கோவிலில் சிவன் ஸ்ரீ முக்தீஸ்வரராகவும் அன்னை ஸ்ரீ மரகதவல்லியாகவும் காட்சியளிக்கிறார்கள். இந்த கோவிலில் ஒரே இடத்தில் நின்று அன்னையையும் ஈசனையும் தரிசனம் செய்யலாம். கர்ம வினைகளால் துன்புறுபவர்கள் இந்த முக்தீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து வேண்டிக் கொண்டால் உடனே நற்பலன் பெறுவார்கள் என்பதும் தொன் நம்பிக்கையாக உள்ளது. மதுரை மாநகரில் அமைந்திருக்கும் பஞ்சபூத திருத்தலங்கள் பற்றிய சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.